Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, வாழ்க்கை பயணம். எல்லாருக்குமே பயணம்ங்கிறது ஏதோ ஒரு மாறுதலை ஏற்படுத்தும். ஆனால் இவங்களுக்கு இந்த பயணம் இவங்க வாழ்க்கையையே மாற்றியிருக்கு. நினச்சி பார்க்காத வாழ்க்கை அமையுது. கேட்போமா? வாழ்க்கை பயணம். 2-3 நாட்கள் தொடர்ந்தாற்போல் விடுமுறையை எடுத்துக்கொண்டு அம்மாவை போய் பார்த்து வர புறப்பட்டான் அருண்குமார். உட்லண்ட்ஸ் வட்டாரத்தில் வசிக்கும் அவனுக்கு அக்மோகியோவில் உள்ள அம்மா வீட்டுக்கு போவது என்றால் முன்பெல்லாம் அலுப்பு தான் மிஞ்சும். ஆனால் இப்போதெல்லாம் அவனுக்கு அப்படி ஒரு அலுப்பு தட்டுவதே கிடையாது. உட்லண்ட்ஸ் வட்டாரத்தில் பொதுமக்கள் நலன் கருதி புதிதாய் அமைக்கப்பட்ட MRT வழித்தடம் திறக்கப்பட்டதும் நேரமும் மிச்சம், செலவும் குறைவு, நெரிசலும் கிடையாது. அம்மா வீட்டுக்கு மட்டுமல்ல, சிங்கப்பூரின் பிற்பகுதிகளை அடைய இந்த வழித்தடம் உதவியாய் இருந்தது. உற்சாகமாய் ஓடி வந்தவன் சட்டென்று எதிரே தெரிந்த விளம்பர பலகையில் கண்ணை பதித்தான். ஸ்டாப் பிரஸ் என்ற அழகிய எழுத்துக்கள் பளிச்சிட சிங்கை, தமிழ் முரசு மற்றும் பல வண்ண நாளிதழ்கள், வார ஏடுகள் பல மொழிகளில் வரிசைப்படுத்தி அடுக்கி வைத்திருந்தன. கடையின் அமைப்பும் பெயரும் மனதை கவர தனக்கு தேவையான சிலவற்றுடன் தமிழ் முரசு ஞாயிறு பதிப்பும் வாங்கி கொண்டு வந்து வண்டியில் அமர்ந்தான். இப்பவெல்லாம் நாம் தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்லாம போச்சு. கடைசி நேரத்தில் கைக்கு படிக்க ஒன்றுமில்லையேன்னு தவிக்காம நம்ம விருப்பம் போல வாங்கிக்க வசதி பண்ணியிருக்காங்க. பத்திரிகைகள் மட்டுமல்ல, பயணிகளுக்கு தேவையான மற்ற வசதிகளும் தான். வெள்ளி மணியோசையாக காதில் பதியும் அந்த குரலை கேட்டு கண்களை திரும்பியவன் எதிரே உட்கார்ந்திருக்கும் அவளை பார்த்து அதிர்ந்து போனான். அதிர்ச்சி என்றால் அது திகிலான அதிர்ச்சி அல்ல, மாறாக அது இனம் புரியாத ஓரின்ப அதிர்ச்சி தான். சுகன்யா, நீங்களா? நீங்க எப்படி இந்த வண்டியில, அதுவும் இந்த நேரத்துல? வியப்புடன் வந்தது அவனது குரல். அவள் அமைதியாய் சிரித்துக்கொண்டே சொன்னாள். பாதை மாறிப்போச்சு, பயணமும் மாறிப்போச்சு. புது வண்டி, புது பாதை, புது வேலை. கணீர் என்ற தஞ்சை தமிழ் அங்கே உதிர்க்கிறது. அடே அப்பா, எத்தனை நாளாச்சு இந்த குரலையும் மொழியையும் கேட்டு. ஆனாலும் அழுத்தமாய் சொன்னாள். நின்னுக்கிட்டு இருந்தா எப்படி, உட்கார வேண்டியது தானே? இடத்தை விரல்களால் சுட்டி காட்டினாள். உட்கார்ந்து கொண்டே நன்றி சொன்னான். வண்டி வேகமாக ஓடியது. அவன் நினைவும் திரும்பி ஓடியது. சுமார் ஓராண்டுக்கு முன்பு வரை அவன் மலேசியாவில் தன் அக்கா வீட்டில்தான் தங்கியிருந்து படித்தான். அப்போது அப்பா இருந்தார். அம்மாவையும் தங்கைகள் இருவரையும் அவர் கவனித்து கொண்டார். ஜோகூரில் இருக்கும் அக்காவும் மாமாவும் தங்கள் பிள்ளை போல் இவனை பிடித்து வைத்துக்கொண்டு படிப்பையும் வேலையையும் ஒரே நேரத்தில் கற்றுக் கொடுத்து மனிதனாக்கி விட்டார்கள். நல்ல சம்பளம், நல்ல உத்தியோகம். அந்த நேரத்தில்தான் சுகன்யாவை அவன் சந்தித்தான். அவன் பணிபுரிந்த அலுவலகத்தில் தான் பணிபுரிந்தாள். அவனைப் போலவே அவளும் ஒரே பகுதியில் வேலை செய்தாள். ஆரம்பத்தில் அவளை பார்க்கவோ பேசவோ அவன் கூச்சப்படுவான். நாளடைவில் அது எப்படியோ காணாமல் போனது. சக ஊழியர்களுடன் வெளியே வரும்போதும் அவள் அவனுடன் பேசுவாள். ஒரு சில நாட்களுக்கு பின் அவள் தன்னுடன் ஒரு இளைஞனை அழைத்து வந்து அறிமுகப்படுத்தினாள். அவன் ஆழமாக இருந்தான். அவன் அழகுக்கு பொருத்தமானவனாகவும் இருந்தான். இருவரின் ஜோடி பொருத்தம் அவனுக்கே பொறாமையாய் இருந்தது.
இருந்தாலும் அவன் பொறாமைப்படவில்லை. அவளை கவர்ந்த அவனை அவன் வாழ்த்தினான். அவர்கள் மூவரும் நண்பர்களாகி போனார்கள். அவர்களோடு அவனும் பல இடங்களுக்கு போய் வந்தான். அப்போதெல்லாம் அவள் பேச்சழகில் வாய்விட்டு அவன் பாராட்டியதுண்டு. இப்படியே இவர்களின் நட்பு வளர்ந்து கொண்டிருந்த போதுதான் அவனது அப்பா திடீரென்று மாரடைப்பால் காலமாகி போனார். குடும்பத்தின் ஒரே ஆண் பிள்ளை என்ற பொறுப்போடு அக்கா மாமாவை விட்டுவிட்டு அம்மாவிடம் ஓடி வந்தான். அப்பாவின் இடத்திலிருந்து விட்டு கடமைகளை தொடர்ந்தான். தான் உண்டு, தன் குடும்பம் உண்டு, தன் தங்கைகள் உண்டு என்ற போக்கில் போய்க் கொண்டிருந்தவனுக்கு அம்மா திருமணம் செய்து வைக்க பலமுறை முயன்றும் தோற்றுதான் போனார். அவனுக்கு திருமணத்தில் ஆர்வமோ பெண்கள் மேல் விருப்பமோ இல்லாதிருந்தது. அது ஏன் என்று அவனுக்கே தெரியவில்லை. யாரையாவது காதலிக்கிற யாருன்னு சொன்னா நான் திருமணத்தை முடிச்சு வைப்பேன் என்று அம்மாவும், ஏன்னா இப்படி அடம் பிடிக்கிற, சீக்கிரம் கல்யாணம் பண்ணி ஒரு அண்ணியை கொண்டு வாயேன் என்று தங்கைகளும் கேட்கும்போது அவனுக்கே அவன் மேல் சந்தேகம் வரும். தனக்கு தானே கேள்வி கேட்டுக்கொண்டு அவனே பதிலையும் சொல்லி முடித்து கொள்வான். சுகன்யாவை முதல் முதலில் பார்த்தபோது அவனுக்கு அப்படி ஒரு ஆசை வந்ததா என்று அவனுக்கே தெரியவில்லை. ஆனால் அவள் இன்னொருவன் காதலியாகி போனதும் அவனுக்குள்ளேயே ஒரு வறுமை கட்டடமாய் இருந்தது மட்டும் அவனுக்கு தெரிந்தது. அதனால் தானோ என்னவோ அவன் அதற்கு பிறகு வேறு பெண்ணை பற்றி நினைக்கவும் மறந்து போனான். அது மட்டுமல்ல, இந்த சுகன்யாவும் அவன் மனதிலிருந்து பறந்து போயிருந்தாள். ஆனால் அன்றைக்கு தான் நெஞ்சுக்கூட்டில் வைத்து காவல் காக்க நினைத்தவனின் கண்களை விட்டு பறந்து போனவள் இப்போது மறுபடியும் பறந்து வந்து பக்கத்தில் அமர்ந்து சிரிக்கிறாளே, இது என்ன மாயம்? எப்படி இருக்கீங்க அருண்? 2 வருஷம் இருக்குமா நாம சந்திச்சு? சாதாரணமாய்தான் அவள் கேட்டாள். சட்டென்று கற்பனை சிறகு ஓடி வந்து தரையில் விழுந்த நிலை அவனுக்கு. ஆமா ஆமா, நான் நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி? தடுமாறினான். அவள் பூவாய் சிரித்தாள். இங்கே வந்து எவ்வளவு நாளாச்சு சுகன்யா? நிதானமாகி போயிருந்தான். கையில் இருந்த நாளிதழை மடித்து வைத்தவளாய் பேசினாள். ஒரு வாரம் ஆகுது. வேலைக்கும் இதுல தான் போயிட்டு இருக்கேன். அவள் முகத்தை பார்த்தவன் கண்கள் சட்டென்று கழுத்தில் பதிந்தன. மனம் எதையோ தேடியது. எப்படி கேட்பது என்று தயங்கியவன், ஆமா நீங்க இங்கே வந்துட்டீங்களே, பாஸ்கர் எங்கே? அவர் எப்படி இருக்கிறாரு? தன் சந்தேகத்தை தீர்த்து கொள்ள கிடைத்த சரியான நேரம் அது என்று மனதில் நினைத்து கொண்டான். தொண்டையை கனைத்து கொண்டவள் பேசினாள். பாஸ்கரன் தானே, அவர் நல்லா இருக்கிறார். அருண் இப்ப சீனா ஏர்போர்ட்ல வேலை, நல்ல வசதியோட சந்தோஷமா இருக்கிறாரு. ஒரு குழந்தையும் இருக்குது. அவரையும் குழந்தையும் விட்டு விட்டு நீங்க எதுக்கு இங்கே? என்னோட வயிற்றுப்பாட்டை நான் பார்க்க வேணாமா? என் அம்மா, தங்கச்சி, தம்பி எல்லாம் நான் தான் பார்க்கணும். அவள் பதிலில் அவன் அதிர்ச்சி அடைந்தான். என்ன சொல்றீங்க நீங்க? கல்யாணம் ஆயிட்டா 2 பேரோட கஷ்ட நஷ்டத்தையும் 2 பேரும் தானே பகிர்ந்துக்கணும். இப்படி தனித்தனியா ஏன் கஷ்டப்படணும்? குழந்தையோட எதிர்காலம் என்ன ஆகும்?
இதில் எதுவும் நஷ்டமாகலையே அருண். அவர் பிள்ளையை அவர் மனைவி பார்த்துக்குவா, அவர் குடும்பத்தை அவர் பார்த்துக்குவாரு. அவருக்கு அதில் எந்தவித கஷ்டமும் கவலையும் கிடையாதே. எவ்வித கவனமும் இல்லாமல் அவள் சொல்லிக்கொண்டு பார்வையை வெளியே செலுத்தினாள். இப்போது ஒரு சோக காற்று எங்கிருந்தோ வந்து அவள் முகத்தில் வீசுகிறது. சுகன்யா, நீங்க அவரை கல்யாணம் பண்ணிக்கலையா? அவர் உங்களை ஏமாத்திட்டு வேற பொண்ணை கட்டிக்கிட்டாரா? உரிமையோடு கேட்டான். கண்கள் கூட கொஞ்சம் கலங்கி இருந்தன. அவள் அவனை பார்த்தாள். நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கல அருண். என்னை விட பெரிய உத்தியோகம் பார்த்த வசதி படைத்த பொண்ணு அவருக்கு கிடைச்சிருக்குன்னு அவரோட அப்பா அம்மா சொல்றாங்கன்னு சொன்னாரு. காரு, வீடு, பேங்க் பேலன்ஸ் எல்லாம் அந்த பொண்ணு மூலமா கிடைக்குதுன்னு சொன்னாரு. அவருக்கு என்னை விட அந்த வசதியான வாழ்க்கை மேலதான் ஆசை இருக்குன்னு அவர் பேச்சில இருந்து புரிஞ்சு போச்சு எனக்கு. அதனாலேயே நானே அவருக்கு வாழ்த்து சொல்லி அனுப்பிட்டேன். திருமண பத்திரிகை கூட அனுப்பியிருந்தார் அருண். போய் வாழ்த்தி பரிசு கொடுத்துட்டு சாப்பிட்டும் வந்தேன். சலனமின்றி பேசினாள். அவன் மலைத்து போனான். அவனுக்கு அந்த நாட்கள் நன்றாகவே நினைவில் நின்றன. அப்போதெல்லாம் சுகன்யாவை பார்க்கும்போதும் அவள்தான் கொஞ்சம் அதிகமாகவே அவனுக்கு செலவு செய்வாள். அருண் கூட நினைப்பான், என்ன நாகரிகம் இது, ஒரு ஆணுக்கு பெண் செலவு செய்வதா என்று. ஆனாலும் அடுத்த கணமே அது அவர்களின் சொந்த விஷயம் என்று அவன் மனம் அவனை எச்சரிக்கும். கண்டும் காணாதவனாய் போய்விடுவான். காலப்போக்கில் இப்படி ஒரு நிலை வரும் என்று அவன் அப்போது நினைத்து பார்த்ததில்லை. சுகன்யா, உங்களுக்கு இதிலே வருத்தமோ ஏமாற்றமோ கிடையாதா? உண்மையான கழிவிரக்கத்துடன் கேட்டான். அவள் புன்னகைத்தாள். இல்லை அருண், காதல் தியாகம்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேருமா காலம் பூரா வறுமையிலே வாடுற வாழ்க்கையை விட அவராச்சும் நிம்மதியா சந்தோஷமா வாழட்டுமே. எனக்குன்னு இறைவன் எதை முடிவு பண்ணி இருக்கின்றாரோ அது நிச்சயம் நடந்தே தீருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையில தான் இந்த பயணத்தை விடாம தொடர்ந்தேன். அருணுக்கு மனதில் ஏதோ ஒரு ஆர்வம் மொட்டு விட்டு மலர்கிறது. நான் ஒன்று சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே? கவனம் பிசகாமல் நிதானமாய் கேட்டான். நான் தப்பா எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் நீங்க கேட்க போற விஷயத்தை வச்சுதானே இருக்கும். முதல்ல கேளுங்க. சொன்னவள் கண்களை ஆழமாய் பார்த்தாள். மனதில் புது தெம்பு பிறந்தது. உங்களை நான் திருமணம் பண்ணிக்க நினைச்சா நீங்க அதுக்கு சம்மதிப்பீங்களா? இந்த பயணத்திலே நீங்க மட்டும் தனியா போறதை விட நாம ரெண்டு பேருக்கும் பயணம் நல்லபடியா முடியும்னு நான் நினைக்கிறேன். உங்க பதில்? அவள் வியப்புடன் பார்த்தாள். அவள் விழிகள் அகலமாய் விரிந்தன. ஆசைப்படுறது நாமா இருக்கலாம், ஆனா அதை நடத்தி வைக்கிறது தெய்வ சித்தமாச்சே. அருண் சட்டென்று எழுந்தான். அவளின் பக்கத்தில் இடம் காலியாக இருந்தது. தெய்வம் காட்டுமே தவிர எடுத்து ஊட்டி விடாது. அதை நாம தான் புரிஞ்சுக்கணும். சொல்லிக்கொண்டே அவள் அருகில் போய் அமர்ந்து கொண்டான். கூச்சத்துடன் நகர்ந்தவளின் கையை எடுத்து தன் கைக்குள் வைத்து கொண்டான். அது அவளது மனதில் எழுந்த படபடப்பை ஆறுதல் படுத்தியது. அவள் மனதில் நீண்ட நாளாய் உறங்கி கிடந்த ஒரு உண்மையை விழிக்க வைத்தது. எல்லாருமே வாழ்க்கையில் பயணம் பண்ணிட்டு தான் இருக்கோம். அது நல்லதுக்கோ கெட்டதுக்கோ இல்லை யாருக்காகவோ எப்படியோ அவங்கவுங்களோட பயணம் அவங்கவுங்களோட வாழ்க்கையை பொறுத்து மாறிட்டுருக்கு. ஆனால் இவங்களோட பயணம் கண்டிப்பாக இவங்க நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமையும்னு, இல்லையா?
எதிர்பாராம இவங்க வாழ்க்கையில ஒரு நல்லது நடந்திருக்கு. உண்மையிலே நல்லா இருந்துச்சு கேட்கறதுக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.